ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பார்க்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? என்னடா இன்றைக்கி வித்தியாசமான வீடியோவாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? மஞ்சள் கலரில் என்னமோ பச்சையெல்லாம் இலையெல்லாம் போட்டு கொதிக்குதேன்னு பார்க்குறீங்களா? சளிக்கு சூப்பரான நாட்டு மருந்து தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ஃபஸ்ட் எய்டு பாக்ஸ், எங்கள் வீட்டில் இருக்கிற நாட்டு மருந்து பாக்ஸை பார்த்துடலாம். பாருங்கள் என்னெல்லாம் இருக்குன்னு. இது வந்து தூதுவளை பொடி, அதாவது தூதுவளை ரசமெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நெஞ்சு சளிக்கு. அந்த மாதிரி டைமில் வைக்கிறதுக்கு. ஏன்னா செடி இல்லையான்னு கேட்காதீங்க, செடி இருக்குது, எப்போவுமே நமக்கு இலை கிடைக்காது. இது வந்து திப்பிலி. திப்பிலி பாருங்கள், திப்பிலியும் நெஞ்சு சளிக்கெல்லாம் ரொம்பவே சூப்பரானது, இருமலுக்கெல்லாம் நல்லதுங்க. அதுக்கப்புறம் இது வந்து சித்திரத்தை பொடி, அதாவது ரொம்ப வறட்டு இருமல் இருக்கும்போது இந்த சித்திரத்தை பொடி கொஞ்சம் எடுத்து தேனில் குழச்சி சாப்பிட்டோன்னா நமக்கு இருமல் கொஞ்சம் கம்மியாகும். இது பாருங்கள், தூதுவளை எங்கள் வீட்டில் இருக்கிறது. எல்லா இலையும் பறிச்சுட்டோம். நாங்கள் அடிக்கடி யூஸ் பண்ணுவோம், தோசையெல்லாம் ஊற்றுவோம் பாருங்கள். அதனால் நாங்கள் பொடி வாங்கி வச்சுக்கிறது. இன்றைக்கி நம்ம தேவையான பொருளில் ஒன்று இந்த துளசி தாங்க. துளசி வந்து கருந்துளசி யூஸ் பண்ணிக்கலாம், பச்சை துளசி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த துளசி வந்து நார்மலாகவே ரொம்ப நல்லதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். துளசி இலை டெய்லி 2 இலையை பறித்து சாப்பிட்டாலே நமக்கு குடலெல்லாம் சுத்தமாகும், சளியெல்லாம் கரைஞ்சிரும். பாருங்கள், நம்ம வீட்டில் தோட்டத்துலலாம் இருந்தால் அடிக்கடி சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அளவாக சாப்பிட்ணும். அடுத்த எங்கள் இன்க்ரீடியன்ட், அதாவது இந்த கஷாயத்தில் போட வேண்டிய இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா வெத்தலை. அதுவும் வீட்டிலேயே இருக்குது. நல்லா கருப்பு வெத்தலையாக இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். வெத்தலையும் பாக்கெல்லாம் இல்லாமல் சும்மா போட்டு சாப்பிட்டாலே ரொம்பவே நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் நெஞ்சு சளிக்கு வெத்தலை வந்து வாட்டி போடுவாங்க. அடுத்து நம்ம வந்து என்னெல்லாம் இன்க்ரீடியன்ட்னு பார்க்கலாம். பாருங்கள், எல்லாம் எடுத்துட்டோம். ஒரு 10 குருமிளகு, அதுக்கப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, அதுக்கப்புறம் 2 திப்பிலி, ஒரு வெத்தலை, கொஞ்சம் துளசி இலை. இனி நம்ம எப்படி நம்ம இந்த கஷாயத்தை செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குருமிளகு போட்டு நல்லாவே பவுட்ரு பண்ணிக்கலாம். நார்மலாகவே இருமல் வரும்போது கொஞ்சம் மிளகும் அரிசி எடுத்து வாயில் போட்டு மென்னோன்னா நல்லாவே, அதாவது இருமல் கொஞ்சம் கம்மியாகும். அடுத்த இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இஞ்சி. இஞ்சியை பற்றி எல்லாத்துக்கும் அதோட யூசஸ் எல்லாம் தெரியும். அடுத்து நம்ம போட போகிறது திப்பிலி. திப்பிலி வந்து 2 தாங்க எடுத்தோம். அது பெருசாக இருக்கனால 3ஆக உடஞ்சிருக்குது. இது எல்லாமே வந்து ஒரு 2 கிளாஸ் தண்ணின்னா அது 1 கிளாஸ் தண்ணி அளவுக்கு சுண்ட வைக்கிறதுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் போட்டுடலாம். போட்டாச்சு பாருங்கள். இது வந்து அதுக்கப்புறம் வந்து துளசி இலை ஒரு 4 இலை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எடுத்த வெத்தலையை வந்து நல்லா பிச்சு போட்டுடலாம், துண்டு துண்டாக்கி போட்டுடலாம். அப்படி நல்லாவே சாறு கொதிக்கும் போது அதோட சாரெல்லாம் நல்லா இறங்கிக்கும். அப்புறம் தண்ணி ஒரு 2 கிளாஸ் தண்ணினா சுண்டை காய வைக்கணும், 1 கிளாஸ் அளவுக்கு. அடுத்து இதில் கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் பொறுத்த வரைக்கும் நோய் எதிர்ப்பு சக்திக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லைங்க, மஞ்சத்தூள் வந்து ஆன்டி ஃபங்கல், ஆன்டி பாக்டீரியா அப்படின்லாம் சொல்லுவாங்க. அதாவது மூச்சு குழாயில், அதாவது நுரையீரலில் பிரச்சனையெல்லாம் இருந்தால், அலர்ஜி இருந்தால் எல்லாமே மஞ்சத்தூள் வந்து நல்லாவே கேட்கும். அதனால தாங்க பாலில் வந்து மஞ்சத்தூள் குருமிளகு போட்டு குடிக்கும்போது நமக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்.
பாருங்கள், நம்ம வீட்டு வைத்தியத்தில் மருந்து ரெடி. வடிகட்டின இந்த கஷாயத்தில் வந்து பனங்கற்கண்டு இருந்தால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. நெஞ்சு சளி கரைக்கிறதுக்கு உதவும். நாட்டு மருந்து தானேன்னு சொல்லி அப்படியே குடிச்சிடக்கூடாது. எல்லாத்துக்கும் ஒரு அளவு இருக்குங்க. 5 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்கன்னா ஒரு 2 to 3 ml. அதே மாதிரி 10 வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைங்களுக்குனா தான் 5 to 10னா ஒரு 8 ml கொடுக்கலாம். பெரியவங்களாக இருந்தால் ஒரு 15லேருந்து 20க்குள்ளே குடிக்கலாம். எப்போ வேணால் குடிக்கலாம். 2 நேரம் தான் குடிக்கணும். அளவாக குடிங்க, ரொம்பவே நல்லது. ஒரு 3 நாள் தொடர்ந்து குடித்தோன்னா நாள்பட்ட சளி, நெஞ்சு சளி, இருமல் எல்லாமே நல்லாவே நமக்கு கம்மியாயிருங்க. இதில் யூஸ் பண்ணுற பொருட்கள் எல்லாமே நம்ம அன்றாட வாழ்க்கையில் ஏதோ ஒரு வகையில் யூஸ் பண்ணிட்டு தாங்க இருப்போம். அதனால் பெருசாக சைடு எஃபெக்ட்ஸ்க்கெல்லாம் ஒன்றும் பயப்பட வேண்டாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.